வீட்டு சாப்பாடில் பிரியாணி தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற பிரியாணிக்கு போட போகிற மசாலா பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பிரியாணி மாஸ்டர் வந்து ஒரு சீக்ரெட்டாக ஒரு மசாலா சொன்னாங்க. அதே தான் வச்சு இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். நெய் ஊற்றிக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். 3 அன்னாச்சி பூ, 2 பிரிஞ்சலை, ஒரு 20 போல் பட்டை, 20 கிராம்பு, 20 ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி. இப்போ இதை சேர்த்துடலாம். 3/4 கிலோ வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். 1/4 கிலோ இஞ்சியும் 300 கிராம் பூண்டு வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். அதுலேருந்து ஒரு 15 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். 12, 13, 14, 15. அடுத்து புதினா மல்லித்தழை ரெண்டும் சேர்ந்து ஒரு கட்டு. இன்றைக்கி நான் வந்து பிரியாணி மசாலாவுக்கு என்னெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏலக்காய் 10 கிராம், அப்புறமா கிராம்பு வந்து ஒரு 8 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். கசகசா 10 கிராம், சோம்பு 10 கிராம், பட்டை 10 கிராம், இது வந்து சாஜீரா அதுவும் 10 கிராம் எடுத்திருக்கேன். எல்லாமே 10 10 கிராம் எடுத்துட்டு கிராம்பு மட்டும் 8 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இதை பவுடர் பண்ணிடலாம். அவ்வளோதான் பாருங்கள், பிரியாணி மசாலா சூப்பராக அரைச்சாச்சு. நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனா கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் வேறு வேறு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விதமாக பிரியாணி மசாலா அரைச்சி நான் வந்து பிரியாணி செய்வேன். இது ஒரு விதமான மசாலா. இந்த மசாலா இதுக்கு முன்னாடி நான் ஒரு டைம் பிரியாணி செஞ்சு பார்த்தேன். டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. அந்த சாஜீரா போட்டதுனால அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, அதனால இன்றைக்கி உங்களுக்கு வந்து அதை வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டணும் அப்படின்றக்காக தான் இன்றைக்கி நான் வந்து 3 கிலோ பிரியாணிக்கு தேவையான மசாலா அரைச்சிருக்கேன். இப்போ அவ்வளோதான், முடிஞ்சுது. அடுத்ததாக நம்ம வந்து பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நான் 3 கிலோவுக்கு நம்ம 10 10 கிராம் எடுத்தோம் இல்லையா, அந்த மசாலா அப்படியே சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து 700 கிராம் அளவுக்கு தக்காளி, அரை லிட்டர் தயிர். அடுத்து சிக்கன் வந்து 3 கிலோ சேர்த்தலாம். நல்லா இந்த மாதிரி பெரிய பீஸாக எடுத்துக்கோங்க. சிக்கன் வதங்கிறதுக்கு நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு உப்பு, கொஞ்சம் காரத்துக்கு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். ஒரு 10-12 மிளகாய் சேர்த்துருக்கேன்.
நல்லா சிக்கன் வதங்கினதுக்கப்புறம் 3 லெமன் புழிஞ்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்து தண்ணி சேர்த்துடலாம். இதில் 2, இதில் ஒரு 2, இதில் தான் நான் அரிசி அளந்தேன். 2 கிண்ணம் அரிசி இருந்தது, அதில் 2.5 கிண்ணம் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரிசி வந்து 3 கிலோ அரிசி. நான் தண்ணி ஊற்றினேன் இல்லையா, அந்த பாத்திரத்தில் தான் அளந்து போட்டிருக்கேன். அடுத்து உப்பு சேர்த்துலாம். நம்ம இந்த கையில் 2 பிடி உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கையில் 1.5 கையளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். நல்லா போட்டாச்சு. நல்லா ஒரு கொதி விட்டுருவோம். ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா ஒரு கொதி விடலாம். இப்போ மூடி போட்டுடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுமே பார்த்தீங்கன்னா அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு விட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அடுத்து தண்ணி நல்லா அந்த அரிசி லெவலுக்கு வத்துனதுக்கு அப்புறமா தம் வச்சு விட்டுறலாம். ஒரு தோசைக்கல் வச்சு தூக்கி வைக்கலாம். இப்போ தோசைக்கல் சூடாகிற வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தோசைக்கல் சூடாக ஆனதுமே எவ்வளோ சிம் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல் சிம் வச்சு விட்டு இந்த அளவுக்கு நல்லா தண்ணி லெவல் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் இதுக்கு மேலே எல்லாம் இலையை போட்டு விட்ருவோம்.
எல்லாம் ஓடி அலைஞ்சி உழைச்சி சம்பாதிக்கிறது எதுக்கு?
நல்லா ஃபுல்லாக இலையை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ தட்டை வச்சு மூடி விட்டுறலாம்.
இதுக்கு தானே.
20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். ஆச்சு 20 நிமிஷம். அடுப்பையும் ஆஃப் பண்ணியாச்சு.
நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இன்ஃபர்மேஷன். Information is wealth.
இதை அப்படியே விட்டுறலாம். உடனே எடுத்து எடுத்து சும்மா கிளறிக்கிட்டே இருக்க வேண்டாம், கறியெல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து பரிமாறிக்கலாம்.